சத்திய தாயே பரிய ஞான ரூபி சாம்பவியே மனோன்மணியே கபாலசூலி முத்திய வேதாந்த பறையே அம்மா முக்குணமே முச்சுடரே மாயவீரி வெற்றியை மூரலுக்கு அருளாய் நின்ற வேணியே சமுல பொன்னே மின்னே சித்திடை ஜோதிடமும் முன்னுரையே சின்மத்தின் கணேசனுடைய காப்பாம்பாரே. அனைவருக்கும் வணக்கம். சகுனங்கள் இந்த பொண்ணுக்கு போகும்போது குறிப்பாக பார்ப்பாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. பூனை குறுக்க போயிட்டா ஆகாது, பாம்பு குறுக்க போயிட்டா ஆகாது, இதை தாண்டி பன்னி குறுக்க போயிட்டா ஆகாதுன்னு சொல்லி வருவாங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, முயல் குறுக்க போனாலும் அது ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன முயல்? முயல்னா அது காட்டுங்களில் தான் இருக்கும், இங்கே எங்கே வீட்டுங்களில் வரப்போகுது, ஊருக்குள்ளே வரப்போகுதுன்னு கேட்பாங்க. இப்போ தான் நம்ம கடைங்கள்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, நம்ம நேரத்துக்கு அது வெளியே வந்துடுறது, குறுக்க போயிடுறது அப்படிங்கும்போது அந்த பாயிண்ட்டையும் எடுத்துக்கலாம். முயல் குறுக்க போகிறது, மோர் விற்கிறவங்க குறுக்க போகிறது, அடுத்தது தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறவங்க குறுக்க போகிறது, தலையை விரித்து போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி குறுக்க போகிறவங்களும் சகனங்கள் சரியில்லாது. இந்த ஓணான்னு சொல்லுவாங்க, அந்த ஓணானும் குறுக்க போகிறது ஆகாது. அது நிறைய இடத்துல ஓணான் குறுக்க போகிறது, கீரி குறுக்க போகிறது, இதெல்லாம் வந்து அசுப சகனங்கள். அந்த அசுப சகனங்கள் நடக்கும்போது அந்த காரியத்துக்கு போகும்போது நமக்கு அந்த சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.